Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen ஒரு அருமையான ஒரு துவையல் ரெசிபி தான் பண்ண போகிறோம். நம்ம இது வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், அப்புறமா இட்லி தோசைக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். நம்ம ரெண்டுக்குமே பொருத்தமாக இருக்கிற மாதிரி நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். நீங்கள் இட்லி தோசைக்கு பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கலந்து அதில் ஒரு தாளிப்பு ஒன்று போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி அப்படியே வச்சு நம்ம சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா நெய் பிடிக்கிறவங்க நெய் இந்த மாதிரி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரியான ஒரு சட்னி தான். அதுவும் முருங்கைக்கீரை வச்சு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இத்தனை நாள் மற்ற சட்னி சாப்பிட்றத விட முருங்கைக்கீரையில் செய்கிற சட்னி வேறு லெவலில் இருக்கும். வாங்க அந்த சட்னி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். உளுந்து கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக இதை வறுத்துடலாம். லேசாக கொஞ்சமாக கலர் மாற ஆரம்பித்த உடனே நம்ம இதில் வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 20 போல் சின்ன வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, அடுத்து கொஞ்சமாக புளி, இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இந்த பாருங்க இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த புளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயத்து கூடயே நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துட்டோம்னா அதெல்லாம் சேர்ந்து வதங்கிரும். அதனால் முருங்கைக்கீரை இது கூடயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிடுவோம் நல்லா. ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த கீரை வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கணும்னா சூப்பராக வதங்கிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சிடலாம். அடுத்து தேவையான உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இது போல் கொஞ்சமாக அரைச்சிட்டு நான் வந்து தேங்காய் துருவல் சேர்க்குறேன். அதனால தான் கடைசியில் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ அரைச்சிருவோம். பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு சட்னி. நம்ம வந்து தோசை இட்லிக்கு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து நம்ம வந்து கொஞ்சம் தாளித்து போட்டுக்கலாம். நம்ம இது வந்து ரைஸுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். அதனால நான் வந்து தாளிக்கவும் இல்லை, அதே போல் தண்ணி ஊற்றி கலக்கவும் வேண்டாம், அப்படியே கெட்டியாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு எடுத்து வைக்கிறேன். சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிருச்சு. நம்ம இது சாதத்துலேயும் நல்லா போட்டு பிசைஞ்சு சுட சுட சாதம் செஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் ஏதாவது விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.